ஒரே நாளில் மாறிப்போச்சு மதுரை நிலவரம். உளவுத்துறை கொடுத்த தகவல், தலையில் கை வைத்த ஸ்டாலின். அண்ணாமலை கையில் எடுத்திருக்கும் விஷயம் இந்த முறை ஒரு சேர ஆளும் கட்சியான திமுகவிற்கும் எதிர்க்கட்சியான அதிமுகவிற்கும் அந்த அளவில் பெரிய சிக்கலை உண்டாக்கி இருக்கிறது. மேலும் இது இரண்டு அரசியல் கட்சிகளும் கணக்கு போட்ட அரசியல் கணக்கை எப்படி உடைத்திருக்கிறது என்பதை குறித்து உளவுத்துறை தமிழக முதல்வர் ஸ்டாலினிடம் விளக்கமாக கொடுத்த தகவல் திராவிட கட்சிகளை அலறச் செய்திருக்கிறது. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள நாயக்கர்பட்டியில் 2015.51 ஹெக்டேர் பரப்பளவில் tungsten சுரங்கத்தை குத்தகைக்கு விடும் ஏல அறிவிப்பு வெளியானது. இந்த ஏலமானது நவம்பர் 7ஆம் தேதி வேதாந்தாவின் துணை குழுமமான ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெடுக்கு வழங்கப்பட்டது. இதற்கு மேலூர் பகுதியை சுற்றியிருக்கும் கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்து போராட்டத்தில் இறங்கினர். பல்வேறு வழிகளில் அவர்கள் போராட்டம் நடத்திய நிலையிலும் மாநில அரசு பெரிய அளவில் முயற்சி எடுக்கவில்லை. ஆனால் அண்ணாமலை நேரடியாக போராட்ட களத்திற்கே சென்றார். அங்கு மக்களை பார்த்து இந்த திட்டம் வராது, அதற்கு நான் உறுதி கொடுக்கிறேன், மோடி ஐயா விவசாயிகள் பக்கம் மட்டுமே நிற்பார், இதுதான் உண்மை, குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் என உறுதி கொடுத்து சென்றார். இதனையடுத்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் மேலூர் பகுதி விவசாயிகள் டெல்லிக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அங்கு மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்தித்து பேசினர். மக்களின் வாழ்வாதாரம், இயற்கை வளங்களை பாதிக்கும் tungsten திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். இந்த நிலையில் tungsten கனிம ஏலத்தை ரத்து செய்வதாக மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் நேற்று அறிவிப்பு வெளியிட்டது. மத்திய அரசின் இந்த அறிவிப்புக்கு மேலூர் பகுதி மக்கள் உற்சாகமான முழக்கத்துடன் கிராமங்களில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பட்டாசுகள் வெடித்தும் சிறுவர்கள், பெண்கள் உட்பட பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். பெண்கள் கும்மியடித்தும் ஆண்கள் ஒயிலாட்டமாடியும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டனர். குறிப்பாக பிரதமர் மோடிக்கும் அண்ணாமலைக்கும் அந்த பகுதி விவசாயிகள் நன்றி தெரிவித்தனர். அட, அண்ணாமலை சும்மா சொல்றாரு என்று நினைத்தோம், ஆனால் பாருங்க செஞ்சு காட்டிட்டாரு, அவர் நல்லா இருக்கணும் சாமின்னு விவசாயிகள் பேசிய பேச்சு உண்மையில் அந்த பகுதி மக்களின் மனநிலை என்ன என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. குறிப்பாக இந்த நிகழ்வு நடைபெறும் போதே மாநில உளவுத்துறையினர் மக்களின் மனநிலை குறித்து முதல்வரின் அலுவலகத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். முதலில் இந்த போராட்டத்தில் மக்களின் மனநிலை மத்திய மாநில அரசுக்கு எதிராக இருந்தது. அதன் பிறகு சட்டமன்றத்தில் முதல்வர் ஸ்டாலின் tungsten குறித்து பேசிய போது முழு எதிர்ப்பும் மத்திய அரசின் பக்கம் போனது. ஆனால் அண்ணாமலை களத்திற்கு வந்து விஷயத்தை சொல்ல, அதன் பிறகு இப்போது டெண்டர் ரத்து செய்யப்பட்டிருப்பது போன்ற காரணங்களால் முழு ஆதரவும் பாஜக பக்கம், மோடி அண்ணாமலை பக்கம் சென்றுவிட்டது என விஷயத்தை கூறியிருக்கிறதா? மொத்தத்தில் ஜல்லிக்கட்டு போராட்டம், தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டம் போன்று tungsten போராட்டத்தை மத்திய அரசிற்கு எதிரான போராட்டமாக மாற்ற நினைத்த அனைவருக்கும் ஆப்பு வைத்து விட்டார் அண்ணாமலை. இதுகுறித்து விவசாயிகள் பேசும் ஆடியோவை நீங்களே கேளுங்கள்.
உயிரை கொடுத்தாலும் கூட காப்பாத்திருப்போம்னு நினைச்சேன். ஆனா பிரதமர் ஐயாவுக்கும் மோடிக்கு இந்த உழைப்பை பாத்துக்கங்க, பாத்துங்க, இப்படி பாருங்க. இவங்களோட உழைப்பு என்னைக்கு எங்களுக்கு உங்களுடைய மீடியாக்கு நன்றி, நன்றி, நன்றி.
பெரு ஆதரவு கொடுத்த அண்ணாமலை அவர்களுக்கும் நன்றி. எங்களுக்கு கிஷன் ரெட்டி ஐயா அவர்கள் சொன்னபடி நேற்று கொடுத்த வாக்குறுதிப்படி அண்ணாமலை கூட்டி போய் இன்னைக்கு எங்களுக்கு நல்ல தகவல் கொடுத்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. ஊரை பற்றி நாங்கள் சந்தோஷமா இருக்கோம். எங்களுமே நீங்கள் எங்களுக்கே அப்படின்ற ஒரு இதில் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கோம். இன்னைக்கு நிம்மதி நாங்கள் தூங்குவோம். எங்களுடைய இத்தனை நாள் போராட்டத்துக்கு விடிவாரம் கிடைச்சிருச்சு. இனிமேல் எங்களுக்கு இந்த பிரச்சனை வராமல் இருக்கும் நம்புறோம். ஊர் மக்கள் சார்பாக அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
நாங்கெல்லாம் படுத்தா உறக்க வரல, தூக்கம் வரல, என்ன பண்ணுவோம், தவிச்சுக்கிட்டு இருந்தோம். எங்க சாமிகளை பூரா கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். பகுமானம் பொறுக்கலை. ஆமா, அது வாசி அந்த அண்ணாமலை அவருக்கு ரொம்ப நன்றி.
மத்திய அரசு மதுரை மாவட்டத்தில் tungsten திட்டம் ரத்து என கூறி பாரதிய ஜனதா கட்சி அணியினர் தெரிவித்துள்ளனர். இதற்கு மத்திய அரசுக்கு வல்லாளப்பட்டி பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மகிழ்ச்சியா ஏத்துக்கிறோம். கடந்த 10 நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் வந்து எங்க ஊர்ல வந்து வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. 18, 19 வந்து நான் கிஷான் ரெட்டி அவர்கள் சென்னை வர்றாங்க, சென்னை வரும்போது நான் உங்களுக்கு வந்து நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொன்னாங்க. கிஷான் ரெட்டி வர முடியாதனால எங்க ஊர்ல இருந்து அம்பலார்கள், விவசாய சங்கத்தை சேர்ந்தவங்க, வணிக வர்த்தக சங்கத்தை சேர்ந்தவங்க எல்லாம் இங்க இருந்து டெல்லிக்கு அவங்க அழைச்சிட்டு போயிருந்தாங்க. நேத்தே நாங்க அந்த நியூஸ் வரும் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.